அன்பு சொந்தங்களே, நம்மளுடைய சேனலை பார்க்குற அனைத்து சொந்தங்களும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னை நேசித்தவள் பாகம் எட்டு. தர்மன் சில நொடிகள் மகளை பார்த்துவிட்டு பிறகு மாமியாரிடம் திரும்பி, அத்தை உங்கள் பேத்தியை கூட்டிகிட்டு போங்க, அவள் துணிமணி எல்லாம் ஆளுங்கக்கிட்ட கொடுத்து அனுப்புகிறேன் என்று உறுதியாக கூறிவிட்டு நகர்ந்தவர் மறுபடியும் திரும்பி, நாளைக்கு நானே போய் யுவனை கூட்டிகிட்டு வரேன் என்று கூற, இப்போது செல்வி அவர் கால்களை பொத்தென்று விழுந்து எழுந்து, பெரியய்யா ஒரு குடும்பத்துக்கே விளக்கேற்றி வச்சிட்டீங்க, உங்கள் நல்ல மனசு யாருக்குமே வராது என்று விட்டு யுவதியிடம் வந்தவள், வாங்க சின்னம்மா நம்ம வீட்டுக்கு போகலாம் என்றவளின் கூந்தல் கொத்தாக பற்றி இழுத்து அந்த பக்கமாக தள்ளினான் தேவன். அனைவரும் அதிர்ந்து போய் பார்க்கும்போதே, ஏண்டி யார் வீட்டுக்கு வந்து யாரை கூப்பிடுற, ஒழிச்சு கட்டிடுவேன் என்று ஆக்ரோஷத்துடன் கத்தியவனை செல்வி சீற்றத்துடன் பார்த்தாள். டேய் ஏண்டா ஊரான் வீட்டு பொண்ணு மேலே கை வைக்கிற, நான் தான் யுவதியை போக சொன்னேன், இனிமேல் என் மக விஷயத்தில் நீங்கள் இரண்டு பேரும் முடிவெடுக்க வேண்டாம், போய் உங்கள் வேலையை பாருங்கடா, எல்லாம் எனக்கு தெரியும், என்னை மீறி எவனாவது எதுவும் செய்ய நினச்சிங்க அப்புறம் பெத்த புள்ளைன்னு கூட பார்க்க மாட்டேன், வெட்டி போட்டுட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன் என்று கர்ச்சித்த அப்பாவை பார்த்து தேவன் அதிர்ந்து போய் நிற்க, நீங்கள் யுவதியை கூட்டிகிட்டு போங்க, நான் இல்லாமல் எவன் வந்து கூப்பிட்டாலும் அவளை அனுப்பாதீங்க என்று மாமியாரை பார்த்து சொல்லிவிட்டு, மீனா யுவதியோட துணிகளை எல்லாம் எடுத்து செல்விக்கிட்ட கொடுத்தனுப்பு, நான் வக்கீலை பார்த்து பேசிட்டு வாரேன் என்று கூறிவிட்டு மகனை துச்சமாக பார்த்தவர் தனது காரை எடுத்துக்கொண்டு தர்மன் கிளம்பினார். மீனா இதுதான் சந்தர்ப்பம் என்பது போல் வீட்டுக்குள் ஓடி யுவதியின் துணிகள் ஒரு பையில் அடைத்து எடுத்து வந்து செல்வியிடம் கொடுத்து, இப்போ இதை உடுத்திக்கட்டும், மிச்சத்தை எல்லாம் ஆளுங்க கிட்ட கொடுத்து அனுப்புறேன் என்றவள், அம்மா பெரியவன் வர்றதுக்குள்ள உன் பேத்தியை கூட்டிகிட்டு போயிடுமா என்று தன் தாயிடம் சொல்ல பஞ்சவர்ணம் தன் பேத்தியை அணைத்தவாறு அங்கிருந்து வெளியேறினான். செல்வி தேவனை பார்த்து ரௌத்திரமாய் முறைத்துவிட்டு யுவதியின் உடைகள் அடங்கிய பையை எடுத்துக்கொண்டு அவர்களுடன் போனான். தேவன் அடங்கி அடங்கி போயிருந்தான். அவர்களை தடுக்கவில்லை. யுவதியை தன் வீட்டுக்கு அழைத்து போன பஞ்சவர்ணம் நேராக பூஜை அறைக்கு அழைத்து சென்றார். உன் தாத்தாவை கும்பிட்டுக்க கண்ணு என்று பேத்தியிடம் சொல்ல யுவதி அங்கிருந்த சொர்ணாம்பிகையின் படத்தையும் சேர்த்து கும்பிட்டாள். கொஞ்ச நேரத்தில் விஷயம் ஊர் முழுக்க பரவிவிட ஒரு பெண்கள் கூட்டமே சந்தோஷமாக பஞ்சவர்ணத்தின் வீட்டின் முன்பு கூடியது. அதுவும் யுவதி கர்ப்பிணி என்றதும் எல்லாரும் அவளை கொண்டாடினர். பஞ்சவர்ணம் தன் பேத்தியின் உடைகளை யுவனின் அறையில் வைத்துவிட்டு, கண்ணு நீ இங்கேயே படுத்துக்கம்மா, துணைக்கு செல்வி இருக்கட்டும், உனக்கு என்ன வேணும்னாலும் செல்விக்கிட்ட சொல்லி அனுப்பு, நான் செய்து தரேன் கண்ணு, எதையும் மனசில் போட்டு குழப்பிக்காம இருமா, இனிமே நமக்கு நல்ல நேரம் தான் என்று தன் பேத்தியின் கூந்தலை வருடியபடி கூறினார். யுவதிக்கு உடல் சோர்வாக இருந்தது. சரி அம்மாச்சி, எனக்கு கொஞ்ச நேரம் தூங்கணும் என்று படுக்கையில் படுத்துக்கொண்டாள். யுவதியை படுக்க வைத்துவிட்டு பஞ்சவர்ணம் வெளியேறினார். அவர் மனமெல்லாம் சந்தோஷம் நிறைந்திருந்தது. தனது குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வரப்போகிறது என்ற எண்ணமே அவரை சந்தோஷப்படுத்தியது. இனி மகன் வாழ்வில் நிம்மதி இருக்கும் என்று நினைத்து மகிழ்ந்தார்.
ஆனால் படுக்கையில் படுத்த யுவதியின் மனமோ உலைக்களம் போல் கனன்று கொண்டிருந்தது. யுவனின் துரோகம் பூவாய் இருந்த அவளை பாறையாக மாற்றியிருந்தது. அன்று கிணற்று ரூமில் நடந்தது அவள் முகத்தில் வந்தது. எவ்வளவு வெறியோடு என்னை அந்த மாதிரி பண்ணிட்டு கடைசில பஞ்சாயத்துல தல குனிஞ்சுக்கிட்ட. நல்ல புள்ள மாதிரி நின்ன விட்டுடுவேனா? பஞ்சாயத்தை விடலாம், பாதிக்கப்பட்ட நான் விடுவேனா என்று ஆத்திரத்துடன் எண்ணமிட்டாள். அன்று யுவன் சொன்ன வார்த்தைகள் ஞாபகம் வந்து என் உயிரே போனாலும் பரவாயில்ல நீ இப்போ வேணும் யுவதி என்ற வார்த்தைகளை நினைத்ததுமே அவள் முகம் குங்குமமாய் சிவக்க பக்கத்தில் இருந்த தலையணையை எடுத்து அணைத்து கொண்டாள். யுவதிக்கு தன் வீட்டில் இருக்கும் எல்லாரையும் விட யுவன் மாமனை ரொம்ப பிடிக்கும். அவனது கம்பீரம், வெள்ளை வேட்டி சட்டையில் கட்டையான மீசையாய் முறுக்கிய மீசையுடன் புல்லட்டில் வரும் மாமாவை யுவதிக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இவன் எவ்வளவு சிறு வயதில் கட்டுப்பாட்டுடன் எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்காமல் இருப்பதை எண்ணி யுவதிக்கு மனதுக்குள் என் மாமனை போல் யாரும் இல்லை அதிகமான கர்வம் உண்டு. சிறுவயதிலிருந்தே யுவனை சுற்றி வளர்ந்தவளுக்கு படித்து முடித்து வந்ததும் அவனோடையே இருக்க வேண்டும் என்று தோன்ற அவனையே சுற்றி வந்தாள். தனது அருகாமையில் மாமன் தடுமாறுவான் என்பதை யுவதி உணரவே இல்லை. அவளை பொறுத்தவரையில் மாமனுடன் இருக்க வேண்டும் என்று தான் நினைத்தாளே தவிர அது காதலா இல்லை என்று இன்னமும் தெரியவில்லை. கல்யாணத்தை நிறுத்தத்தான் கிணற்றில் விழுந்தது. அவளை காப்பாற்றிய யுவன் அவளுடன் உறவு கொண்டபோது முதலில் பதறித்தான் தடுத்து போராடினாள். ஆனால் அவன் சொன்ன வார்த்தைகள் அவளை கட்டி போட்டது மட்டுமில்லாமல் எவளையுமே ஏறெடுத்து பார்க்காத என் மாமா என் அழகில் மயங்கி போனார் என்ற கர்வம் தான் அதிகமானது. இல்லையென்றால் என் மாமனை உதறித்தள்ள என்னால் முடியாதா என்ன என்று இப்போது நினைத்தாள். இவள் அன்று விடுபட போராடிய போது நான் மட்டும் நினைச்சேனா எவளையுமே ஏறெடுத்து பார்க்காம இருந்தேனே உன்கிட்ட இப்போ விழுந்துட்டேனே என்னை கேவலமா நினைக்காத யுவதி உன் அழகுக்கு முன்னாடி நான் தோத்துட்டேன் யுவதி. இல்லை யுவதி இந்த நிமிஷமே என் உயிர் போனாலும் பரவாயில்ல எனக்கு நீ இப்போ வேணும் என்று மாமன் தாபத்துடன் அன்று சொன்னதை இன்று நினைத்தாலும் யுவதியின் நெஞ்சு கர்வத்தில் நிமிர்ந்தது. யாருமே அசையாத தன் மாமனை தான் அசைத்துவிட்ட கர்வம். ஆனால் அதன் பிறகு எல்லோரும் இவளை தேடி வந்தது கோழையைப் போல் தன்னை விட்டுவிட்டு ஓடியதை நினைத்த அதே நெஞ்சு ஆத்திரத்தில் கொதித்தது. அதன் பிறகு பஞ்சாயத்திலும் அவன் அமைதியாக நின்றதே யுவதியை மேலும் ஆத்திரப்படுத்தியது. தன் மாமன் வீரன், தைரியமானவன், பெண்களை மதிப்பவன் என்று எண்ணியிருந்த யுவதியின் நினைப்பில் மண் விழுந்தது அன்று இரவு கூடிய பஞ்சாயத்தில்தான். ஆமாங்க நடந்தது நடந்து போச்சு. என் அக்கா மகளை நான் தொட்டேன். எனக்கு உரிமை இருக்கு தொட்டேன். இதுக்காக நான் யாருக்கிட்டையும் தலைகுனிய வேண்டிய அவசியமில்லை. நான் அவ கழுத்துல தாலி கட்டப் போறேன். இதை யாரும் தடுக்க முடியாது என்று தைரியமாக கூறுவான் என்று எதிர்பார்த்த யுவதிக்கு அவன் தலைகுனிந்து கண்ணீருடன் நின்றது தலையில் இடி விழுந்தது போலானது. கோவிலுக்குள் இருந்து அன்றைய பஞ்சாயத்து முழுமையும் கேட்டவளுக்கு அப்போ வெறும் உடம்பு சுகத்தை தணிக்கத்தான் என்னை பயன்படுத்தினானா என்ற வெறும் கேள்வி பூதாகரமாய் எழுந்தது. அம்மா அவரை அடிக்கும்போது கூட நடந்தது நடந்து போச்சு, யுவதியை எனக்கே கொடுத்துடு அக்கா என்று கேட்பான் என எதிர்பார்த்தவளுக்கு பெரும் ஏமாற்றம்தான் மிஞ்சியது. தன்னுடன் உறவு கொண்டதையே அவமானமாக கருதி தலைகுனிந்து நிற்கிறான் என்பதை உணர்ந்தபோது அவனுக்கு விருந்தான தனது பெண்மையை அளித்து விட வேண்டும் போல் இருந்தது யுவதிக்கு. அடுத்த பஞ்சாயத்திலும் செல்வியை பேசவிட்டு யுவன் கோழையாக நிற்க யுவதியின் உள்ளே கொதிப்பு உச்சநிலை அடைந்தது. தன்னை திருமணம் செய்து கொள்ள போராடுவான் தன் மாமன் என்று எதிர்பார்த்தவளுக்கு அவனது மௌனமும் தலைகுனிவும் அவன் மீது வன்மத்தை ஏற்படுத்தியது. என்னை தன் சுகத்துக்காக மட்டுமே அணுகியிருக்கிறான் என்ற ஆத்திரம் மேலோங்கியது. அதனால்தான் அண்ணன்கள் செய்த அத்தனை வன்மங்களையும் மௌனமாக பார்த்தாள். அந்த வன்மம்தான் மாமனை வழக்கு தொடுக்க கையெழுத்து போடவும் வைத்தது. அப்பவும் நான் யுவதியை கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று ஜாமீனில் வெளியே வருவான் என்று எதிர்பார்த்தவளுக்கு செயலிலிருந்ததும் பரவாயில்லை திருமணம் பற்றி பேசாத அவனை எண்ணி குமறித்தான் போனாள் யுவதி. இறுதியாக மாமனின் வாரிசு தன் வயிற்றில் என்றதும் மகிழ்ந்து போனவளை அண்ணன் வீரனின் வார்த்தைகள்தான் கலைத்தது. அவன் இவ்வளவு கர்வமா எல்லாத்துக்கும் தயாரா இருக்கிறப்ப நீ அவன் புள்ளைய சுமந்தா எவ்வளவு கேவலம்னு யோசிச்சு பாரு யுவதி. இப்படி ஒரு கேவலத்துக்கு பிறகு நாங்கெல்லாம் உயிரோட இருக்கணுமா? இந்த குழந்தை வேணாம் கலைச்சிடு யுவதி என்று கொஞ்சம் கொஞ்சமாக பேசி சம்மதிக்க வைத்தான். யுவன் மீது இருந்த ஆத்திரமும் தன் அழகு வெறும் படுக்கைக்கு மட்டுமே பயன்பட்டதும் அவளை அரை மனதோடு சம்மதிக்க வைத்தது. ஆனால் எதற்கும் கலங்காத தன் பாட்டி வந்து ஊரார் முன்னிலையில் காலில் விழுந்ததும் யுவதியின் மனம் உடனே மாறிவிட்டது. என்னோடு கல்யாணம் வேண்டாம் ஜெயிலே மேலு என்று இருக்கும் யுவனை கல்யாணம் செய்து கொண்டு பழிவாங்க இது சந்தர்ப்பமாக எண்ணித்தான் துணிந்து மாமன் வீட்டுக்கு வந்துவிட்டாள். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.